அழகிய பச்சை நிறக் காட்டில் சுட்டிக்குரங்கு சிட்டுவும் புத்திசாலி பட்டுவும் மரக்கிளைகளில் உற்சாகமாக விளையாடிக் கொண்டிருந்தன. சிட்டு ஒரு கிளையில் தலைகீழாக தொங்கிக் கொண்டு, பட்டு, பாரு, நான் எவ்வளவு கெட்டியாக இருக்கிறேன் என்று மனிதர்களைப் போல் கைத்தட்டி சிரித்தது. அப்போது கவலையான முகத்துடன் ஒரு மனிதர் தன் கேமராவை தேடுவதை அவை மறைந்திருந்து பார்த்தன. மனிதர் சென்றதும் அவை தேடத் தொடங்கின. புதருக்கு அருகில் பட்டு அந்த கேமராவை கண்டெடுத்தது. சிட்டு அதனை ஆர்வத்துடன் எடுத்து மனிதர்களைப் போலவே அதில் எட்டிப் பார்த்து விதவிதமான முகபாவனைகளைச் செய்து விளையாட பட்டு சிரித்துக்கொண்டே இருந்தது. அப்போது குரங்குகளின் தலைவர் முதுகுடி மாமா அங்கே வந்தார். சிட்டு கேமராவை அவரிடம் கொடுத்து, இது ஒரு மனிதரின் படம் பிடிக்கும் பெட்டி, அவர் இதை தொலைத்து விட்டார் என்று கூறியது. மாமா அந்த கேமராவை ஒரு மரக்கட்டையின் மேல் வைத்து மனிதர் பார்க்கும் இடத்தில் விட்டுவிட்டு மறைந்திருந்து பார்த்தனர். சிறிது நேரத்தில் மனிதர் திரும்பி வந்து கேமராவைக் கண்டு மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார். இதை பார்த்து உற்சாகமடைந்த சிட்டு, பார்த்தியா பட்டு, நம்மளும் நல்ல காரியம் செஞ்சோம் என்றது. பட்டு, ஆமாம் சிட்டு, மனிதர்களைப் போலவே நம்மளும் உதவ முடியும் என்று பதிலளித்தது. அன்று சிட்டுவும் பட்டுவும் செய்த அந்த நல்ல செயல் மகிழ்ச்சியுடன் நிறைவடைந்தது.